மழையில் மறைந்த கடிதம். மழையின் தொடக்கம். கல்லூரி வளாகம், மாலை. மழை மெதுவா ஆரம்பிக்குது. மாணவர்கள் ஓடிக்கிட்டே இருக்காங்க. மாயா தலைய தூக்கி வானத்தை பார்த்துக்கிட்டே சிரிக்கிறா. அவளது முகம் மீது மழை துளிகள் விழுது. ஆனா அவளுக்கு அது மகிழ்ச்சிதான். அவள தூரத்துல பார்த்து கொண்டிருப்பவன் ஆதவன். அவன் நண்பன் கேட்கிறான், மச்சி அவள இதுவரைக்கும் சொல்லலையா? சொல்லணும், ஆனா அவ சிரிக்கும்போது நான் மௌனமா ஆகிடுறேன். அவன் சிரிக்கிறான். மாயா அவனை பார்த்து சிரிப்பா. அந்த ஒரு நொடி, மழை, இதயம், இசை எல்லாம். கடிதம். மாயா ரூம், இரவு. மாயா ஒரு வெள்ளை காகிதத்தில் எழுதுகிறாள். மெதுவான பியானோ இசை பின்னணியில். ஆதவா, நீ சொல்லாமலே எனக்கு தெரியும். நானும் சொல்லாமலே நீ உணர்ந்திருக்கலாம். ஆனா வாழ்க்கை சில சமயம் சொல்லாமலே முடிஞ்சு போகுது. அவள் கடிதத்தை மடித்து பையில் வைக்கிறாள். மழை நாளில் அவனுக்கு தரப்போகிறாள். மழையும் மாயாவும். அடுத்த நாள் மழை மிக வேகமா பெய்யுது. மாயா கஃபேவில் காத்திருக்கிறாள். ஆதவன் வரவில்லை. அவள் கடிதத்தை ஜன்னலுக்கு அருகில் வைத்து பார்க்கிறாள். மழை துளிகள் விழுது. கடிதம் நினைந்து மை கசிந்து எழுத்து மறைந்து போகுது. அவள் சிரிக்கிறாள். ஆனால் அந்த சிரிப்பின் பின்னால் மௌனம். சில எழுத்துகள் மழையில மறையணும் போல. அந்த கடிதத்தை மழை எடுத்து செல்கிறது. 5 வருடங்கள் கழித்து பழைய கஃபே, மாலை. மழை மீண்டும் பெய்கிறது. ஆதவன் திரும்ப வந்திருக்கிறான். இப்போது ஒரு எழுத்தாளர். அவனுக்கு அந்த கஃபே நினைவாக இருக்குது. அவன் அங்கேயே அமர்ந்திருக்கிறான். அப்போது ஒரு பெண் ஓவியம் வரைந்து கொண்டிருக்கிறாள். அவளது முகம் மாயாவைப் போலவே. அவன் மெதுவா போய் பேசுகிறான். நீங்க மாயாவா? அவள் சிரித்து, இல்ல, ஆனா மாயாவை நான் வரையறேன். அவன் திடுக்கிடுகிறான். அவளை எப்படி தெரியும்? அவள் சிரித்து ஒரு பழைய ஸ்கெட்ச் புக் காட்டுகிறாள். அதில் மாயா, மழை, கடிதம் எல்லாம் மறைந்திருக்கிறது. மழை நாளில் ஒரு கடிதம் என் பக்கத்தில் விழுந்தது. அதிலிருந்த வார்த்தைகள் எனக்குள் ஒரு கதை. மழை முடிவும் நினைவின் தொடக்கம். அவனது கண்களில் நீர். மழை அவனது முகத்தில் விழுகிறது. அவள் இல்லாமலே கூட அவள் என்னை காதலிக்க வச்சு போயிட்டா போல. அவள் சிரித்துக்கொண்டு, சில காதல்கள் முடிவில்லாதவை. மழை பெய்யும் போதெல்லாம் உயிர் வாங்கும். மழை பெய்கிறது. கேமரா மெதுவாக பின் சென்று அவர்களை மழையில் மறைத்து விடுகிறது. முடிவு. அவள் எழுதிய கடிதம் அழிந்தது. ஆனால் அவள் காதல் மழையில் இன்னும் உயிரோடே இருக்கிறது.